Villupuram அருகே மயிலம் திருமடத்தில் பத்திரிகையாளர்கள் சங்க அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் அமைந்துள்ள திருமட வளாகத்தில் டாக்டர் APJ Abdul Kalam ஒருங்கிணைத்த பத்திரிகையாளர்கள் நலசங்க அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மயிலம் ஸ்ரீமத் சிவஞான பாலய 20ஆம் பட்டய சுவாமிகள் கலந்து கொண்டு பத்திரிகையாளர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பத்திரிகையாளர்கள் பணி என்பது மிகவும் சிரமமானது என்றும், இருப்பினும் பத்திரிகையாளர்களின் சேவையை பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றார்கள் என்றும் பேசினார். சங்கத்தின் தலைவர் TC Murugan வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் கௌரவ தலைவர் தங்க வேலப்பன் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் பழனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சங்கத்தின் செயலாளர் சுரேஷ், TUJ மாவட்ட தலைவர் பார்த்தசாரதி, சங்கத்தின் துணைத் தலைவர் முல்லைக்குமார் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றினார்கள். இதில் செயற்குழு உறுப்பினர்கள் வெங்கடேச ராவ், ஜெயச்சந்திரன் மற்றும் சங்க நிர்வாகிகள் சங்கர், தாண்டவமூர்த்தி, ரவி, வீடியோ சண்முகம், சையத் ரஃபி, பூபாலன், சண்முகம், சுதாமணி உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
குறிப்பாக சொல்லப்போனால் வெளிமாநில பணிகள் இருந்தாலும் நமக்காக நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த நம்முடைய
பல்வேறு கோணங்களில் பணியாற்றினாலும் இன்று ஓரணியாய் ஓர் நேர்கோட்டில் அனைவரும்
நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று பல்வேறு பணிகள் இருந்தாலும் குறிப்பாக சொல்லப்போனால் வெளிமாநில பணிகள்.